வேலையா
வாங்க கணக்கு பிள்ளை, என்னங்க வீடு தேடி வந்துட்டீங்க?
நீ வர்றதுனால தான் வந்துக்கிறேன் தெரியலையா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தினமும் ஜமீனுக்கு வேலைக்கு வர்ற இருக்கிற வேலை நீ தான் செய்யணும்.
ஆமா,
இன்னைக்கு வேலைக்கு வர்றத வீட்டில் என்ன பண்ணிக்கிற?
பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாமா?
ஏய், ஏன் அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
ஆ ஏன் பச்சுங்களாம் சமையல் கிட்ட பக்கம் போகிறது இல்லை, உட்காந்துட்டு சோறு விட்றாங்கன்னா?
பாருங்க,
ஏய் மொத்த நீ பேசுற பேச்சு, வேலைக்கு வேணா வந்துட்டு போடி.
அடி என்ன நீ நாளா கூட வம்பா போச்சு.
மாமி
ஆ,
மாமி, யார் அது?
மா
கோத்தாங்க என்ன யாரு
யார் அது?
மா யாருமா அவரு?
யார் தெரியுமா?
சொல்லுமா,
இவ தம்மா கணக்கு பிள்ளை.
ஏன் வந்துக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடறான் அந்த ஆளு.
மா என்ன வயசு அந்த வயசுல வேலைக்கு கூப்பிடு?
வயசான காலத்துல உன்னை வேலைக்கு கூப்பிட்டா ஏன் மாமி?
ஏடி பேசுறீங்க? ஜமீல போட்ட வேலை அப்படியே இருக்குது. வேலை ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தெரிய வந்துட்டாரு அந்த ஆளு.
மா நீ தமிழ் வேலைக்கு கூப்பிடுறாங்கன்னு சொன்னியாமா?
எப்ப பாரு அம்மா பத்தி தப்பா பேசுறதே வேலையா போச்சு உனக்கு.
ஏய் யாரு அவ? மொட்டை மொட்டை
என்னக்கா
ஏய் மொத்த டைம் ஆகுதுன்னா பேசிட்டு போமா.
வந்து ஒரு அறியாத பையன் வேலைக்கு கூப்பிடுறானா என்ன வேலை?
அம்மா, அவரை நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல வீட்டுக்கு போகுமா.
சும்மா இருங்கடி.
அம்மா
அவங்கள பெரிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏடா கூட
நாங்க சொல்லி அனுப்புறோம்.
பாருங்க.
ஏய் மரியாதை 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 மரியாதை.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்களாம் வேலை வேலை பண்ணுங்க.
ஓஹோ,
ஏய் நாங்க ஒண்ணு ஏன் அப்படி ஓடுறீங்க?
நாங்களாம் வேலையோட பொண்ணுங்க.
ஓ நீங்களா? ஆ
ஆமா, இன்னைக்கு எங்க அக்காவுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதனால பங்கு வைக்க போறோம்.
நாங்க குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போறோம்.
ஏய் நீ கோயிலுக்குன்னா போ, கல்யாணம் பண்ணு, எங்களுக்கு அவசியம் கிடையாது.
ஏ
வேலைக்கு வேணா வந்துட்டு போனோம்.
இந்த பாருங்க, எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சுங்க, ஒரு நாள் வேலைக்கு வரலங்க.
என்ன வயசானா? சரி உங்க அம்மா வேலைக்கு வர்ற, நீங்க கிளம்பி அவங்க வேலைக்கு.
ஏங்க நாங்க வரணும்?
ஆ பின்ன வயசாச்சுன்றா என்ன தலையாச்சுன்னு கேட்குற?
தலையாயிடுச்சு எங்களுக்கு.
அப்ப உங்க அம்மா தலையாச்சுன்னு கேட்குறேன்னா?
எனக்கு மரியாதை வேலை.
ஏமா ஒரு நாளைக்கு விடுமுறைப்பா, லீவு தர முடியாதா?
ஏய் ஏய் லீவுலாம் கொடுக்க முடியாது, லீவுலாம் கொடுக்க முடியாது.
டேய் ஏதுடா ஏதுடா யாரும் கோத்தான்றா ஏதுடா லீவு கேட்டா லீவு கொடுக்க முடியாதா?
ஏய் மொத்த போனா போ.
டேய் போடவன போடவன பேசாதீங்க.
பேச்சு பேச்சு அடிக்கிற எல்லாம் கூடாது.
டேய் போடு போடு பேச்சு என்ன அவனா கூட போடு. டேய் நீ போடு
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அர்ஜுனுங்கிறாரு என்ன நீ எரிமலை எப்படி போறணுன்றான்.
போடு போடு. வேலைக்கு கூப்பிடுவாங்க வேலைக்கு.
ஏய் மொத்தம் நீ குடிக்கிற, நான் குடிச்சுனா வேற மாதிரி ஆயிடும்.
டேய்
ஏய் உட்கார உட்காரா.
நீ வச்சிங்களா?
ஏய் உட்காரா, பேசாத உட்காரா.
வாங்கடி பாத்துக்கிறேன் வாங்கடி.
என்னடியா
ஒரே முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க. நான் ஒரே முட்டாளுங்க.
நான் பியூட்டி பார்லர் கல்யாணம் பண்ண உட்கார வச்சு ஜோடிக்கிறான். என்ன ஜோடிச்சுங்கிறீங்களோ?
அதானே.
ஏய் உங்களுக்கு கீச்சு பணமா
யோசிக்கிறாங்கடா ஒண்ணு வேற
எப்படி
என்ன பண்ணலாம்?
புடிச்சுக்கோ.
ஏய்
ஏய்
சப்பா பாடு தாண்டி போகுது.
ஏய், பாடுற தாண்ட போற வேலை தாண்டா எங்க வேலை.
தாண்டி வெடி
டேய் போதிட்டியா?
என்னடா பாடுற?
யாரோ உடமா ஆயிட்டு போகுது.
என்னடா போய் ஜமீன்தார்கிட்ட சொல்லு, அந்த சப்புவா என்கிட்ட.
ஆ என்னண்ணா சப்பா என்ன சொல்றேன் சொல்றேன்
ஆமாண்டா, வேலையை பொண்ணுங்களை போய் வேலையை பொண்ணுங்களை வேலை கூப்பிட்டேன், வேலை வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
கூப்பிட்டா சொல்லிட்டாங்க.
அவங்க பொண்ணுங்களை வர சொன்னேன், அவளுங்களை வரமாட்டேன்னு சொல்லிட்டாளுங்க.
ஆ சொல்லிட்டாளுங்க.
வேணும்னா அந்த சப்பு வாங்கின அந்த நையாண்டி பார்க்கத்தானே எங்க வீட்டு பாத்ரூமுக்காக சொல்லு.
ஆ தப்பா என்ன? ஆ கை சொல்றேன் கை சொல்றேன்.
என்னடி
உங்க ஜமீன்தார் எங்க பாத்ரூம் கழுவ சொல்றீங்க. பாத்ரூம் சும்மா கழுவனா சொல்றா, பாத்ரூம் பெனாயில் ஊத்தி கழுவ சொல்றா.
வேற என்ன
பெனாயில் வாயா
ஊத்த சொல்றேன் பெனாயில.
டேய், உனக்கு என்ன இருக்காங்களா?
எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க.
அவங்கள கேட்கலடா, அத சொல்லி கொடுத்த ஆசா குருன்னு
ஆ எங்க அண்ணன் ரமேஷ்.
டேய், உங்க குருநாதர் ரமேஷ பத்தி எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
டோய் ஏன்
உங்க குருநாதரை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன சொல்லு.
சொல்றேன் கேளுடா. டேய், வந்தவாசி ரோடு பக்கத்திலே ராமபுரம் காடு, அவன் சுத்தமான போடுறா. டேய், அவன் என்ன பண்ண முடியும் எங்களை? டேய், எங்களை எதுவுமே பண்ண முடியாது.
டேய், உங்க குருநாதனு வந்த மாசம் பார்த்தான பேப்பர் பொறுக்கிறது போதும். எங்க ஊரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அவனை பேப்பர் ஒரு சொல்றான் போறான் போ ஆமா ரைட்டாடி.
டேய் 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 டேய். இங்க பாருடா, வேலாய் பொண்ணுங்களை யாரு நினைச்சிய?
என்ன
சிறுத்திய கொஞ்ச முடியாது, வேலாய் பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாது.
ஆமா.
மிஞ்ச முடியும்.
அஞ்சு அஞ்சு பத்து வேலாய் பொண்ணுங்க எப்பவுமே கெத்துட பையன்.
ஆ கெத்து.
வாய்.
ஏய் போடா போடா சொல்றா போடா போடா.
வாடாங்க.
சும்மா வந்து நிக்கிற என்ன போட்டு அடிக்கிற?
வாடாங்க.
என்ன வாடாங்க?
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
யார் ராவா யார் ராவா சாப்பிடுற?
என்னாச்சா?
கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடுற?
நான் குடிக்கிற கம்ப்ளைண்ட் குடி குடி கடிக்க குடி பறிக்க உடனே கடிக்கா.
அப்படியே வயிறு எடுத்த சாமி. நீ அதோட விடு சாமி. நீ சாப்பிடாத தான் விடு சாமி. ஆ ஓய் ஆமா ஐயா, வேலை வேலையை கூட சொல்லிங்க.
டேய், வேலை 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 கூட சொன்னேன், எங்கடா இவரு ஆள் வரல. சரி,
இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு நான் போலாமா?
ஏன் யாரா நீ எனக்கு ஒரு வேலைக்காரன், உனக்கு ஒரு வேலைக்காரனா?
ஏன் சிசின்னு அனுப்பிக்கிறேன் ஐயா? ஏன் எனக்கு ஒரு வேலைக்காரன் வருவான் பார்.
கூப்பிடுறவனே.
ஏய் சிசியா, பிச்சைக்காரன் நாய ஊடு தந்து உஞ்சா ஊத்து வாங்கிருவியா?
குருநாதா, ஐயோ சிஷ்யா, என்னடா இது அலங்கோலா?
என்ன அச்சுட்டாளுங்க குருநாதா.
ஏங்க அதான் என் சிஷ்யா.
யாரா
டீசல் காலியா போய் எழுதி வந்துக்கலாம். ஏய், யாரா இது அலங்கோலப்படுத்துது?
வேலாயி குடும்பம் அவ கிடையாது.
யார் வேலையாச்சா? ஆ
அவன் மூணு நாலு பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
படிச்சாளுங்களா?
படிச்சாங்களா?
ஆனாமா பேசுறாங்க.
ஆ
நான் மரியாதையா வேலைக்கு கூப்பிட்டேன். வேலைக்கெல்லாம் வர முடியாது. ஓன்மா உன் ஜமீன்தார் சப்ப வாங்க. என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம் வாங்க.
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியா வாயோ. ஐயா தான் பாத்ரூம் கை சொன்னாங்களா? கம்யூனிட்டி என் பேரு சொல்லித்தானே.
உன் வேற சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா சம்மடி விந்துச்சு.
என்ன சமாஜா என்னடா?
பின்ன என்ன பின்ன உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க.
ஆ
எங்க அண்ணன் ரமேஷ்னு கெத்தா சொன்னேன்.
மகளை பேரை கேட்ட ஒண்ணு அலறி ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா, வந்தவாசி ரோடு போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷா சுத்தமான பாடு.
ஆ யாரு நான் பாடு.
ம் இதுல டைலாக் வர எடுத்து விடுறாளுங்க.
ஆ டைலாக்
அஞ்சு அஞ்சு பத்து டைலாக் பண்ணுங்க கெத்துன்றாளுங்க.
வர்றா.
ஆ சிறுத்தைய கொஞ்ச முடியாது, வேலை பண்ண மிஞ்ச முடியாதுன்றா ஒத்தி.
ஆ அவதான் பச்சை டைலாக் சொல்லுவாளா?
நீ சொல்லு தல.
நமக்கு சொல்ல தெரியாதா? ஏய், ரோடு பார்த்து ஊத்துவாங்க தாரு.
தாரு
இன்னைக்கு வாத்தா வேலாய் குடும்பம் தாரு.
தாரு
கையில பார்த்தா ரிங்கு. இன்னைக்கு வேலாய் குடும்பத்துக்கு சங்கு.
தலா அது மட்டும் பரவாயில்ல. அதுல ஒத்தி சப்பியாக்கிற அவன் என்ன சொல்ற தெரியுமா? ஆமா, பெனாயில் ஊத்தி கழுவணும், சும்மா கழுவி கூடாதா, ஆச்சிட்டு போட்டு கழுவுனான்றாளுங்க.
ஆசிரி போட்டா டேய்
ஆசிடு பெனாயில கேவலமா பேசுறாங்களா போய்க்கிறாங்க.
குழந்தைங்களுக்கு பொங்கல் வைக்கும்.
முதல்ல அங்க போய் அவளுக்கு
ஓ.
பரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரக்கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரடில நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உட்பதனி தஞ்சமென கொண்டு, நேரடில நீ கோவிலிலே வந்து நெஞ்சமதை உண்பதில் தஞ்சமென கொண்டு கோரம் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்ப திரு கூட்டமில்லாம் இன்று, கூடுதம்மா அன்ப திரு கூட்டமில்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சிரிக்காமல் நடந்து கொண்ட அமரம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. சிரிக்காமல் நடந்து கொண்ட அமரம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. வருவாத வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, வருவாத வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாட்டுகின்ற மனது என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாட்டுகின்ற மனது என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏழும் கூட மிதிக்கும்.
பைக்கத்துக்கு
உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் நிழல் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏழும் கூட மிதிக்கும்.
ராமாபுரம் காடு நாலு மாடு
மதியாத தலைவாசல் மிதிக்காத என் மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இந்த வண்டி ஓடும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? இருக்கும் இருந்து இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம் கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவான போலே, நான் நிலவு போல தீங்கு வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதால் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
ஆஹா,
அறம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம் கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நாளைக்கு
பார்த்தா பெரிய பீஸ் மைக் எடுத்துக்கணும். மைக்கு அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயினாவும் நாளைக்கு பாரு ஊர்ல பேயிட்டோம்.
நிக்க மீடியா சேனல்ல போயிட்டுயா
பார்த்தா போறான் எங்க பேசுகிறா பத்தியா? பரவாயில்ல மெரிக்கிறா பாரு ஆளு. யார் ஏய் பார்த்தா யார பாத்தியா?
யாருங்க என்ன சொல்ற?
வேலைக்கு வாடி சொன்ன ஏன்டி வரமான்னு சொன்ன?
ஏன் சொன்ன?
ஏன் சொன்ன?
ஆமா, நான் தாங்க சொன்னேன்.
யார் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா, யாரை கேட்கணுன்றீங்க?
யார கேட்டு படிச்சாங்க? எவிந்தா என்ன கேட்கற நீ?
ஏன் உங்களை கேட்கணும்?
கம்பள உனக்கு முதலாளி நானே நடிமா வேலை செஞ்சு கீச்சு அப்படியா?
கஷ்டப்படுத்து நாரியா?
என்னடி வேலை செஞ்சு கேக்குற? காலையில வந்து கால் நீட்டி போட்டு உக்காந்து ஒருத்தர் ஒருத்தர் பேடு பார்த்துட்டு சம்பளம் வாங்கி போறேன். என்னடி வேலை செய்யற?
அட பாவிங்களா, உருவாடுவீங்களா நீங்க?
என்ன வேலை செய்யற? யாரு
யார்
யார் உருப்படுவீங்களா?
யாரு உருப்படுவீங்களா?
காலையில வந்து குனிறியா?
ஆ
சாந்தம் தாயா நிமிர்றேன்.
ஏய் ஏன்டா அவன் குடிரா?
அவளுக்கு குனிர் தான் வேலை, எனக்கு நிக்கிற வேலை.
உனக்கு
அச்சிங்கமா நாளை பாருங்க, அதிகாது வந்து
வேலைக்கு வாடி நான் வராதே அசிங்கப்படுத்தி அடிச்சுக்கிறீங்க. ஆளை சிசிடியா மேல கை வைப்பியா?
யோ, காலையில வந்து சாணி போறியா?
ஏய்,
சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொண்ணு சாணி பாடல, இவன் தான் சாணி பாடுறான்.
சாணிய சொல்றேன், சாணம் தெளிச்சு பெரிய வாரி போய் கொட்டிட்டு எவ்வளவு போய் கொட்டி பத்தியா?
ஆமா,
ஆயிரம் மணி தண்ணி பிடிக்குது. அவ்வளவு வேலை செய்யணுமே. ஈவு இறக்க இல்லாம ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
பிச்சைக்கார நாய உன் வீட்டு தொட்டி சரி, ரெண்டு குடம் ஊத்துனா ரொம்பத்துக்கு ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
அதானே கம்ப்ளைண்ட் எங்கடா?
கொட்டியாடி அனுப்ப.
அம்மா அம்மா
மம்மி
ஆள் பார்த்தா அம்மி மாரி இருக்கிறான் மம்மியா.
மா, யாரும்மா வந்ததை வரத மாட்டிக்கிறாங்க?
என்னம்மா இவர் தம்மா ஜமீன்தாரு.
ஜமீன்தாரா?
ஆமாம்மா.
இவங்க தானா?
ஆமா.
ஓ, வேலைக்கு வர நடிக்கிறாங்களா?
என்னம்மா செய்வது, காலமெல்லாம் அங்க அடி உதவி வாங்கி தான் உங்களை இவ்வளவு பெரிய ஆளாக்கி இருக்கிறேன்.
அம்மா, இனிமேல் நீங்க வேலைக்கே போகக்கூடாது.
சொல்லுடி.
வேணாமா, இந்த பாய் உடம்புல உசுறு வரைக்கும் உங்களை வெயில் அனுப்ப மாட்டேன்.
நீ கஷ்டப்பட்ட காலெல்லாம் போதும் தாயே, நாங்க தான் வளர்ந்துட்டுமே. இனிமே நீ உட்காரலாமா?
ஏய் அம்மா கூட்டம் படி
உட்காந்து சாப்பிடுமா,
அம்மா சொல்றது கேளுமா,
போ.
அழாதம்மா.
அவங்கள பெரிய ரெண்டு இடம் என்னம்மா பெரிய இடம்?
ஓ
நம்ம மனசு வச்சாதாம்மா பெரிய இடம், சின்ன இடம். நீ போமா.
ஆமா ஆமா, வெப்பிக்கிடி மனுஷன் இன்னைக்கு வைக்கிற இரு.
ஏண்டி வா, ஜமீன்தார் வந்திருக்காரு, வணக்கம் சொல்லலாம்.
மரியாதை குடுறி. வணக்கங்க.
டைம் இல்ல.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடியே.
டைம் இல்லையா? வணக்கங்க.
ஏய் வாத்தா டைம் இல்லடின்றா.
ஏமா என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுறேன்.
ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கீக்கிற அதெல்லாம் நீ கேட்க கூடாது. டைம் இல்லைன்னா விட்டுடணும்.
ஓ என்ன பண்ணுவேன்?
ஏடா கூடமா பேசுற வாத்தா நாலு பேருக்கு கருப்பு வச்சிருவேன், நம்மளாலே சேர்த்து வச்சிருவேன்.
உங்களை தூக்கி போட்டு நக்கிடுவேன் நானு, நறுக்கிடுவேன்.
ஏய் உதப்பட்ட நாயம்
டேய் மொத்த கத்து சாத்திரி முதல்ல ஆரம்பி காட்டுடா.
டேய் இருங்கடா.
என்ன என்ன ஆமா, இதுக்கு தான் ஜோடியா பேர் ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டான்.
டேய் நீங்க மூணு பேர் இருக்கீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
நானு ஜட்டி மேல போடு. இப்ப ஜமீன்தார் யாரு கேக்குறாங்க என்ன சொல்லு?
யாரு சொல்லுங்க?
கேக்குறாங்க யார் சொல்லு? நான் தான் யாரு சொல்லு?
ஏய் இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஐயா தான் ஜமீன்தார்.
ஏய் நம்ம காமெடி பீஸ் பழுகுதியா?
டேய் இவனா ஜமீன்தாரு?
ஏய் வாத்தா பல்லு மொத்தம் வெளியே தேத்தி சொல்றீ. ஆமா என்ன
ஐயா, போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வித்து காட்டுற மாதிரி இருக்கிறேன்.
ஐயே
ஆமா, நாங்க இப்படி அடிச்சுக்கிறேன். அப்பப்பா அப்பப்பா அப்பா.
டேய் டேய் எதுக்கு வந்தீங்க?
ஏய், ஏன் நீ வேலைக்கு வரணும்னு சொன்னீங்க?
வர முடியாது, வர முடியாது.
வேலைக்கு வர முடியாதா? அடி மரியாதை
மட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா? சட்டம் பேச தகுமா? தகுமா?
தகுமா
ஆடாமல் ஆடுகிறேன்,
நான் சும்மா இருக்கிறேன்.
குழந்தை எனமா ஆட்டு போடுறா போல.
பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன்.
பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம். யார் கூடுவார்?